துலாராசி துலாலக்ன நண்பர்களுக்கான குரு பகவானின் கோச்சார குரு பகவானின் அதிசார பயிற்சிக்கான பலன்களை பார்க்கலாம். கோச்சார குருவின் அதிசார பயிற்சி பார்த்தீங்கன்னா 2025ஆம் வருடம் அக்டோபர் 18ஆம் தேதி சனிக்கிழமை ஐப்பசி 1, இப்போ சனிக்கிழமை மாலை 7:47 மணி அளவில் குரு பகவான் கோச்சார குரு பகவான் அதிசாரமாக பயிற்சி ஆகிறார். இப்போ இந்த அதிசார பயிற்சி பார்த்தீங்கன்னா ஒரு 48 நாட்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு தற்காலிக நிகழ்வு தான். இருந்தாலும் இந்த 48 நாட்கள்ல நடக்கக்கூடிய பலன்கள் துலாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியின் ஒரு ட்ரெய்லர் அப்படிங்கிற அமைப்புல தான் செயல்படும். அப்ப இந்த 48 நாட்கள் நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியின் பலன் நீங்க கொஞ்சம் அப்சர்வ் பண்ணும் பொழுது அடுத்த வருஷம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சதுக்கான ஒரு வாய்ப்பு இது. இப்ப இதுவரை பார்த்தீங்கன்னா துலாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஆன்மீக ரீதியில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருந்திருக்கும். ஆனா தொழில்ல ஒரு சுணக்கம், உங்களுடைய வேலையில் ஒரு முடக்கம், வேலையில ஒரு திருப்தி இல்லாத ஒரு சூழல். சில துலாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு வேலையில கூட பிரச்சனை வரக்கூடிய, தொழில் முடக்கமாகக்கூடிய, வேலையிலிருந்து தூக்கக்கூடிய அளவுக்கு கூட உங்களுக்கு பிரச்சனைகள் உங்களுக்கு வந்திருக்கலாம். ஆனால் இப்போ இந்த ஒரு 48 நாட்கள் பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுடைய கர்மஸ்தானத்திற்கே வந்து உங்களுடைய 2ஆம் இடம் அப்படிங்கிற வருமான ஸ்தானத்திற்கு தனது பார்வையை செலுத்துவார். அப்போ உங்களுக்கு புதிய வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் துலாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு ஏற்படும். ரெண்டாம் இடத்திற்கு குருவுடைய பார்வை ஏற்படும் பொழுது குடும்பம் அப்படிங்கிற ஒரு ஸ்தானமும் ரெண்டாம் இடம். இப்போ புதிய குடும்பம் அமைவதற்கான ஒரு வாய்ப்புகளை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். திருமணம் போன்ற விஷயங்களை பெரிய அளவில் இல்லாம ஒரு சிம்பிளா வைக்கும் பொழுது துலாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு திருமணம் போன்ற விஷயங்கள்ல ஒரு நல்ல வாய்ப்புகள், அதாவது திருமணம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய துலாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு இந்த பலன். ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வருமானத்தை பத்தி பார்த்தோம். அதே சமயத்துல குரு பகவான் உங்களுடைய உத்தியோகஸ்தானமான 6ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்போ இது வரைக்கும் வேலையில பிரச்சனையா இருந்த துலாராசி என்பர்கள், உதாரணத்திற்கு ப்ராஜெக்ட் இல்லாம உங்களை ஒரு பெஞ்சில் இருக்கீங்க, அல்லது உங்களுடைய இப்போ சாஃப்ட்வேர்ல இருக்கிறவங்களுக்கு பெஞ்சில் இருப்பாங்க, சாஃப்ட்வேர்ல இல்லாத மற்ற துறைகள் இருக்கக்கூடிய துலாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு ஒரு வேலையில ஒரு முடக்கம், புதிய ப்ராஜெக்டோ அசைன்மெண்ட்ஸோ இல்லாம இருந்த ஒரு அமைப்பு மாறி இந்த 48 நாட்கள்ல புதிய ப்ராஜெக்ட்ஸ் அசைன்மெண்ட் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். ஏற்கனவே ப்ராஜெக்ட்ஸ்ல இருந்த துலாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு இந்த ஒரு 48 நாட்கள் வேலைப்பளு அதிகரிக்கும். வேலைப்பளு ஒர்க் லோடு பயங்கரமா அதிகமாகும். உங்களுக்கு மல்டிபிள் ப்ராஜெக்ட்ஸ் உங்களை தேடி வரும். அதற்கான பிளானை இப்பவே நீங்க போட ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த பலன் தான் உங்களுக்கு அடுத்த வருஷம் நடப்பதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள். அதே சமயத்துல உங்களுக்கு ஒர்க்லோடு அதிகமானாலும் ஏற்கனவே வேலையில இருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட்ல இருக்கக்கூடிய துலாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு உங்களுக்கு 10ஆம் இடம் அப்படிங்கிற ஒரு ப்ரொமோஷன், முன்னேற்றம் போன்ற விஷயங்களுக்கான வாய்ப்புகளுக்கு இந்த வருஷம் ஒரு பேஸ் கிரியேட் ஆகும். ஏன்னா குரு பகவான் 10ஆம் இடத்திலிருந்து 6 பார்க்கும் பொழுது ஒரு நன்மையான ஒரு வாய்ப்புகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். குரு பகவான் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அப்ப 4 அப்படிங்கிறது ஒரு பதவி உயர்வு, பதவி முன்னேற்றம், ஆனா பெரிய அளவுல இல்லாமல் ஒரு இன்டரிம் ப்ரமோஷன் போன்ற விஷயங்களுக்கான வாய்ப்புகள் இந்த வருஷமும் அல்லது அடுத்த வருஷம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி. இப்போ இந்த ஒரு 48 நாட்கள்ல அதற்கான ஒரு அடித்தளம் ஃபார்ம் ஆகும். சொத்து, வாகனம், வீடு போன்ற விஷயங்கள் இதெல்லாம் ஏற்கனவே நீங்க மனசுல வச்சுட்டு இருக்கக்கூடிய துளாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு இந்த ஒரு 48 நாட்கள்ல சொத்து வாங்கக்கூடிய, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய, புதிய வாகனம் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படும். அதே சமயத்தில் 6ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்வை செய்வதால் 6ஆம் இடம் அப்படிங்கிறது கடனுக்குரிய ஸ்தானம். அப்போ கடன் வாங்கி வாங்கக்கூடிய, கடன் வாங்கி ஒரு ப்ராப்பர்ட்டி, கடன் வாங்கி ஒரு வாகனம் வாங்கக்கூடிய சூழல் துளாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு ஏற்படும். அதே சமயத்தில் 2ஆம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால அந்த கடனை பூர்த்தி செய்வதற்கு, கடனை மீட் பண்றதுக்குரிய வருமானத்தையும் குரு கொடுத்துருவார். அதனால பெரிய அளவுல பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. குறிப்பா இந்த கோச்சார அதிசார குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா துளாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு வேலைப்பளு அதிகரிப்பு, அதன் மூலம் உங்களுக்கு அடுத்த வருடம் கிடைக்கக்கூடிய பதவி உயர்வு போன்ற விஷயங்களுக்கான அடித்தளம் உருவாகுதல் அப்படிங்கிற அமைப்புல தான் இந்த கோச்சார குரு பெயர்ச்சி உங்களுக்கு 48 நாட்கள்ல செயல்படும். ஆரோக்கியம் என்ற அமைப்புல பார்க்கும் பொழுது துளாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு உங்களுடைய 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடம். 2 அப்படிங்கிறது உங்களுடைய உணவு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, 6ங்கிறது வயிறு. இந்த ரெண்டுக்குமே குருவுடைய பார்வை இருக்கும் பொழுது குருங்கிறது ஒரு பெருக்கத்தை உருவாக்கக்கூடிய கிரகம். அப்போ அதிகமான உணவு எடுத்துக்கொள்வது நேச்சுரலாவே துளாராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் குருவுடைய வீடாக இருப்பதால் கொஞ்சம் வயிறு பெருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே உணவு கட்டுப்பாட்டை துளாராசி துலாலக்ன நண்பர்கள் பின்பற்றுவது நல்லது. ஏற்கனவே துளாராசி துலாலக்ன நண்பர்கள் புதிய சொத்து வாங்குவதற்கான வாய்ப்பு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். புதிய சொத்து அப்படிங்கிறது உங்களுக்கு வாடகை வருமானத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய சொத்துக்களாகவும் இருக்கலாம். ஏன்னா 2ஆம் இடம் வருமானம், 6ங்கிறது வாடகை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லும். இப்போ வாடகை வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய சொத்துக்களாக 2வது வீடு, 3வது வீடு போன்ற விஷயங்களை வாங்குவதற்கு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். அதற்கான வாய்ப்புகள் வரும் பொழுது இந்த 48 நாட்களில் நீங்கள் அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, நல்ல வாய்ப்பு வந்ததுன்னா கொஞ்சம் அட்வான்ஸ் அப்படிங்கிற அமைப்பில் கொடுத்து நீங்கள் லாக் பண்ணும் பொழுது அடுத்த வருஷம் குரு பெயர்ச்சி 2026 உங்களுக்கு வருடத்தின் மத்திய பகுதியில் உங்களுக்கு குரு பெயர்ச்சி நடக்கும். அப்போ அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் அக்வயர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் முழுமையாக ஏற்படும். உங்களுடைய 2ஆம் இடமான பேச்சு ஸ்தானத்திற்கு குருவுடைய பார்வை ஏற்படுவதால் உங்களுடைய பேச்சு மதிக்கப்படும். அதே சமயத்தில் 10ஆம் இடம் என்பது உங்களுடைய ஈகோ, அந்தஸ்து, பிரஸ்டீஜ் போன்ற விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம் 10ஆம் இடம். அந்த 10ஆம் இடத்துல குரு பகவான் போகும் பொழுது உங்களுக்கு உங்கள் மேல் கொஞ்சம் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துடும். மற்றவங்களை விட தான் வந்து உயர்ந்தவர் அப்படிங்கிற ஒரு தன்மையில சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வரும் பொழுது உங்களுக்கு ஈகோ போன்ற விஷயங்கள் அதிகமாகும் பொழுது அது உங்களுக்கு வேலை இடத்துல தொந்தரவு கொடுக்கலாம். அப்போ வந்து நீங்க உங்களுடைய எதிர்பார்ப்புகளை, உங்கள் மேலே இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு, மற்றவர்கள் உங்களுக்கு மரியாதை கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு, இதெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா செயல்படணும். சில துளாராசி துலாலக்ன நண்பர்கள் இது வரைக்கும் வேலையில பிரச்சனையை சந்திச்சு வந்தவங்க இந்த ஒரு 48 நாட்கள்ல வேலையை விடக்கூடிய, விட்டுலாமா அப்படிங்கிற ஒரு திங்கிங் கூட வரலாம். அதை நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். வேலை மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த குரு பெயர்ச்சி, கோச்சார குருவின் அதிசார பெயர்ச்சியில உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இல்லை. எனவே துளாராசி துலாலக்ன நண்பர்கள் வேலை மாற்றத்தை கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி தான் சொந்த தொழில் செய்யக்கூடிய துளாராசி துலாலக்ன நண்பர்களுக்கும் வேலை மாற்றம் அல்லது தொழில் மாற்றம், புதிய தொழிலில் முதலீடு செய்வது, இந்த மாதிரியான விஷயங்களை துளாராசி துலாலக்ன நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக தான் செய்யணும். ஆறாம் இடம்ங்கிறது கடன் போன்ற விஷயங்களை குறிக்குது. அது உங்களுக்கு வாகனம், வீடு போன்ற விஷயங்களை கடன் வாங்கி நீங்க செய்வீங்கன்னு சொன்னோம். அதே தான் தொழில் செய்யறவங்களுக்கும் உங்களுக்கு புதிய தொழில் விரிவாக்குவதற்காக கடன் வாங்கக்கூடிய சூழல் வந்தாலும் முடிந்த அளவு இந்த ஒரு 48 நாட்கள் தொழில் செய்பவர்கள் செய்ய வேண்டாம். ஏன்னா நீங்க புது கடன் வாங்குறீங்கன்னாவே அது புதிய முயற்சிக்கான ஒரு கடனாக தான் இருந்ததுன்னா அதை நீங்க வாங்க வேண்டாம். ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்கிற ஒரு தொழிலுக்கு கொஞ்சம் கூடுதலா கடன், அதிகமான ஒரு முதலீடு தேவைப்படுது, அதிகமாக ஒரு ஆர்டர் வருது, அதை எடுக்கணும் அப்படின்னா அதற்கான கடன் வாங்கலாம். அதை விட்டுட்டு புதுசா ஒரு லைன்ல ஒரு புதிய ப்ராடக்ட் லைன் போட போறோம், அதுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், அதுக்கு கடன் வாங்குறேன் அப்படிங்கிறத தொழில் செய்யக்கூடிய துளாராசி துலாலக்ன நண்பர்கள் தவிர்ப்பது இந்த ஒரு 48 நாட்களுக்கு நல்லது. ஆக மொத்தம் துளாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு இந்த கோச்சார குரு பகவானின் பயிற்சியானது பார்த்தீங்கன்னா ஒரு 80% நன்மையான விஷயங்களையும் ஆரோக்கியம் போன்ற விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் குறையும் அப்படிங்கிற ஒரு அமைப்பிலையும் செயல்படும். துளாராசி அன்பர்களுக்கும் உலக தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.